Lonely planet என்கின்ற நிறுவனம் உலகத்துல சுற்றுலா செல்லக்கூடிய 25 நகரங்களை தெரிவு செய்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு எந்தெந்த நகரங்களுக்கு சுற்றுலா சென்றால் எல்லோருக்குமே நல்ல வாய்ப்பு அமையும், பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமையும் என்கின்றதை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த Lonely planet என்கின்ற நிறுவனம் 1970ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உலகளவில் இவர்கள் நிறைய புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள், சுற்றுலா சம்பந்தமாக, பயணங்கள் சம்பந்தமாக. அதே சமயத்தில் சஞ்சிகைகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவை தலைமையாக கொண்ட இந்த நிறுவனம் தான் உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மிக முக்கிய நிறுவனமாக இருக்கின்றது சுற்றுலா செல்லக்கூடிய அந்த ஆலோசனைகள், அந்த நகரங்களை தெரிவு செய்யறதுல. இதுல முக்கியமாக இலங்கையின் யாழ்ப்பாணம் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு சுற்றுலா செல்லக்கூடிய சிறந்த இடங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் வரலாறாக இருக்கலாம், உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், சுற்றுச்சூழலாக இருக்கலாம். இப்படி பல அம்சங்களை முன்வைத்து தான் இந்த நிறுவனம் யாழ்ப்பாணத்தை தெரிவு செய்திருக்கிறது. அத்தோடு முதலிடத்தை யுஎஸ்ஏயில் இருக்கும் மெய்னே என்கின்ற பகுதி கைப்பற்றியிருக்கின்றது. இரண்டாவது இடத்தை ஆப்பிரிக்கா ரீயூனியன் தான் கைப்பற்றியிருக்கின்றது. இப்படி 25 நகரங்களை தெரிவு செய்திருக்கின்றது. இதில் யாழ்ப்பாணமும் இடம் பிடித்திருக்கிறது. மிகவும் முக்கியமான விஷயம். அந்த லிஸ்டையும் போறேன் பாருங்க.